குட் ஈவினிங் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நான்மணிக்கடிகை. இப்போ இந்த பாடலோட பொருள் என்னன்னு பார்த்துடலாம். மனைக்கு விளக்கம் மடவார். மனை அப்படின்னா என்னது? வீடு. மடவார் அப்படின்னா பெண்கள். ஒரு வீட்டுக்கு விளக்கினை போன்றவர்கள் தான் யார் அப்படின்னா பெண்கள். மடவார் தனக்கு தகைசால் புதல்வர்கள். அதாவது அந்த பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் யார் அப்படின்னா அவங்க பெற்ற பிள்ளைகள் தான் வந்துட்டு ஒரு பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள். மனக்கினிய காதல் புதல்வதற்கு கல்வியே. அதாவது மனதிற்கு இனிய அந்த அன்பு மிக்க அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது எது அப்படின்னா கல்வி. அந்த கல்விக்கு விளக்காக விளங்குவது எது அப்படின்னா அவங்கக்கிட்ட இருக்கிற உள்ள நல்ல எண்ணங்களே அப்படின்னு சொல்லி இந்த பாடலோட பொருள். இதை வந்து யார் எழுதுனா அப்படின்னா விளம்பி நாகனார். இப்போ அடுத்து அதோட ஆசிரியர் குறிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் வந்து விளம்பி நாகனார். அவரோட இயற்பெயர் வந்து நாகனார். விளம்பி அப்படிங்கிறது வந்து அவரோட ஊர் பேர். காலம் வந்து நான்காம் நூற்றாண்டு. சமயம் வந்து வைணவ சமயம். பாவகை வந்து வெண்பா. பாடல் வந்து மொத்தம் நூற்றி ஆறு பாடல் இருக்குது. ரெண்டு கடவுள் வாழ்த்து, நூற்றி நாலு வெண்பா. கடவுள் வாழ்த்து பாடல் வந்து திருமால் பற்றியது. ஒவ்வொரு பாடல்களும் நான்கு மணியான அறக்கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. அம்மை என்னும் வனப்பு வகையை சார்ந்தது தான் வந்துட்டு நான்மணிக்கடிகை. ஜியு போப் வந்துட்டு ரெண்டு பாடல்களை வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உள்ளார். அது என்னென்னது அப்படின்னா ஏழாவது மற்றும் நூறாவது பாடலை வந்து அவர் மொழிபெயர்த்திருக்காரு. கடிகை அப்படின்னா என்னது அப்படின்னா துண்டு, நாழிகை, கட்டுவடம், ஆபரணம், கரகம், தோள்வளை. அந்த நான்மணிக்கடிகையை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா நான்கு கூட்டல் மணி கூட்டல் கடிகை, நான்கு மணிகள் கொண்ட அணிகலன் அப்படிங்கிறது தான் பொருள். இப்போ நான்மணிக்கடிகையில் வந்துட்டு சில இம்பார்ட்டண்ட்டான பாட்டும் இருக்குது. அது என்னென்ன அப்படின்னா நிலத்துக்கு அணி என்ப நெல்லும் கரும்பும், குலத்துக்கு அணி என்ப தாமரை பெண்மைக்கு நலத்தக்கு அணி என்ப நாணம் தனக்கணியாம் தான் செல் உலகத்து அறம். அதாவது நிலத்துக்கு அழகு எது அப்படின்னா நெல்லும் கரும்பும் தான். குலத்துக்கு அழகு எது அப்படின்னா தாமரை. பெண்கள் நலத்துக்கு அழகு வந்துட்டு ஞானம். த தனக்கணியாம் தான் செல் உலகத்து அறம். அதாவது ஒவ்வொரு மனுஷனுக்கும் அழகு என்னது அப்படின்னா அவனோட அறச்செயல் அப்படிங்கிறதான் வந்துட்டு இந்த பாடலோட பொருள்.
இன்னாமை வேண்டின் இரவொழுக, இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் இசை நடுக, தன்னோடு செல்வது வேண்டின் அறஞ்செய்க, வெல்வது வேண்டின் வெகுளி விடல். அதாவது இழிவானவன் அப்படிங்கிற பெயர் எடுக்கணும் அப்படின்னா செல்வம் உங்ககிட்ட இருந்தாலும் மற்றவங்க கிட்ட இறந்து நிற்கிறது. அதாவது செல்வம் நம்மக்கிட்ட இருந்தாலுமே பிறரிடம் கடன் வாங்குவது தான் வந்துட்டு இருக்கிறதையே இழிவானது அப்படின்னு ஒரு பெயர் இருக்கும். இந்த உலகத்திலேயே நிலை பெற்று இருக்கணும் அப்படின்னா புகழ் தரும் செயல்களை தான் செய்யணும். உங்களுக்கு துணையாக யாரும் இருக்க வேண்டும் என்றால் அறச்செயல்களை செய்ய வேண்டும். அனைவரும் வெல்ல வேண்டும் அப்படின்னா கோபத்தை விட வேண்டும். வெகுளினா என்னதுன்னா சினம். ஓகேவா? இன்னாமை வேண்டின் இரவொழுக, இந்நிலத்து மன்னுதல் வேண்டின் இசை நடுக, தன்னோடு செல்வது வேண்டின் அறஞ்செய்க, வெல்வது வேண்டின் வெகுளி விடல். இது இதுவும் வந்துட்டு நான்மணிக்கடிகை உள்ள பாடல் தான். இதெல்லாம் ஜஸ்ட்டு ரீட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு இதெல்லாம் சும்மா ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். நாளைக்கு வேறு கிளாஸில் மீட் பண்ணலாம். பாய்.